எப்படி மயில் குஞ்சு, மயில் குஞ்சு, அங்கால குயில் குஞ்சு தலையில கட்டிட்டு ஆட வண்டியான எப்படி வேலை, கொஞ்சம் நெஞ்ச வேலையா? அப்படி ஒரு டான்ஸ் ஆடி காட்டுங்க அவன். இதில் ஓட்டா அங்கே வர பெற்றோர்களுக்கு இந்த டீ காப்பியும் கொடுத்து ஒன்றும் சொல்கிறீங்க இல்லையே, உங்களுக்கு விருப்பமா டான்ஸ் ஆட?
ஓ, பிரவீனா அக்காட்ட விருப்பம்.
இதுக்குள்ள இது வேற நடக்குது. அவ தலையில் அடிக்கிறார், காலில் உதைக்கிறார். நீர் என்ன நினைக்கிறீ இந்த டான்ஸ்?
பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைகள். அப்போ அவைகளுக்கு டைம்கள் இருக்காது. ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு ஒரு ஆள் வந்து பரதநாட்டியத்துக்கு போவா, அப்படி ஒவ்வொரு ஒரு விஷயத்துக்கு எல்லாரும்.
அடிக்க பழகணும் படிவா கம் அடிங்க. யாருக்கு அடிக்க தெரியும் உங்களுக்கு? பற இதுக்குள்ள அது அது எப்படி அது 7:15 ஆயிடுச்சு. நாளைக்கு விடிய 8 மணிக்கு ஹோலில் நிற்கணும். டான்ஸ் இங்கே கிளியிலிருந்து தொடங்க. அடுத்த கட்டம் வெளிக்கிட்டாச்சு பிள்ளைன்னு என்ன களைச்சி குதிரை எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு.
வணக்கம். வணக்கம். உங்கள்கிட்ட பிரவீனா அக்காட்ட பழக்க பிடிக்குமா?
என்ன ஓ ஆ
மற்ற மயிலும் வருது. அந்த மயிலையும் ஏழா பிரிக்கணும். என்ன
இவ்வளவுத்தை ஆறு நீங்களா டீச்சர் இல்லையா? ஆடுங்க ஆடுங்க. இதில் வச்சு நீ மட்டைக்கு மேலே வச்சு விட்டுறதா. சாப்பிடுங்க. களைச்சி போனீங்களே, எல்லாரும் களைச்சி போனாங்களாப்பா. டேய் டான்ஸ் ஆட வந்த நீங்களா சாப்பிட வந்த நீங்களாடா? சரி,
நாங்க வந்து காவடி ஆட போறோம்.
நல்ல விஷயம். என்ன பாட்டு விஷயம்?
அது முதலாவ கிடைச்சதுண்டா என்ன மாதிரி இந்த கஷ்டம் தெரியாம இருக்கும்.
இப்போ எங்களுக்கு இந்த மோனாக்கா கொணந்திருக்கா சாண்ட்விச்சு, இந்த இஞ்சி பிளேண்டியல்.
10ஆ? நான் 9. உங்களுக்கு சாப்பாடு உங்களுக்கு பிடிக்குமா? இல்ல.
வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் ஜெர்மனியில் உள்ள போகும் சிட்டியில் நிற்கிறேன். இங்கே இன்றைக்கு தமிழ் பிள்ளைகள் வந்து இங்கே வாழக்கூடிய தமிழ் பிள்ளைகள் ஒரு நடனத்தை பழகி ஒரு மேடையில் ஏறுறதுக்குள்ள எவ்வளவு ஹார்ட் ஒர்க் இருக்குது, என்னென்னலாம் ப்ரிப்பேர் பண்ணணும், எவ்வளவு விஷயங்களை செய்யணுமன்றது அந்த பிள்ளைகள் மட்டும் இல்லை, அந்த பெற்றோர்களும் அதுக்கு பின்னால் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றதில் நான் இன்றைக்கு இந்த வீடியோவில் பிஹைண்ட் the சீனாக காட்ட போகிறேன். வாங்க பார்ப்போம்.
இங்கே பாருங்க, இஞ்சி பிளேண்டிலிருந்து தொடங்கும். என்ன டான்ஸ் ஆட வர பிள்ளைகளுக்கு பொமஸ், பெற்றோர்களுக்கு டீ கோப்பி.
எல்லாரும் முடிவெடுக்க இல்லை. இன்றைக்கு தான் பிரதாவா இருந்தாலும் ஆலோசனை ஒரு ஆள் வேணும்.
உண்மை பின்ன
இப்ப அங்க ஓகே பண்ணிக்கிறக்கல்லோ.
இந்த பாருங்க
சாந்தியக்கா வந்தாண்டா
பிள்ளைகள்.
கழுத்து நகை செட்டு தேவையும் ஓகே பண்ணணும். நான் ஒன்று எடுக்க.
வணக்கம்.
நாங்க நேற்று வந்த நாங்கள்.
நான் எடுத்து வைப்போம். இதாக இருக்கப்பா அவ்வளோ சின்ன கப்பில்.
நான் தான்.
இவர் என்ன ஒழிச்சு கொண்டீங்க?
குத்திட்டு செய்யறேன்னு வைக்கிறேன்.
பாருங்க, டான்ஸ் பழகுறது ஒரு பிரச்சனை இருக்குது. ஒரு பிள்ளைகள் வந்து ஒரு நடனத்தை பழகி அதை கொண்டு போய் மேடையில் ஏற்றுறேன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு பின்னால் எவ்வளவு ஸ்ட்ரெஸ் இருக்குது, எவ்வளவு உழைப்பு இருக்குது, எவ்வளோ கஷ்டம் இருக்குது, எவ்வளோ அலைச்சல் இருக்குது என்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இது எல்லாத்துக்கும் விட முக்கியமானது என்னென்னா ஒரு பழகுறதுக்கான இடம். அந்த இடத்தை வந்து எடுக்கிறன்றது வந்து ஈஸியான வேலை இல்லை. அந்த இடத்தையும் தந்து அங்கே வர பெற்றோர்களுக்கு இந்த டீ கோப்பியும் கொடுத்து பிள்ளைகளுக்கு சாப்பாடும் செஞ்சு கொடுத்து இலவசமாக. சூரியன் என்ற கடை இருக்கிறபடியா இன்றைக்கு என்ன இந்த சூரியனுக்கு ஏதாவது சொல்ல போகிறீங்களா நீங்கள்?
அதான் சூரியனுக்கு நாங்கள் நன்றி சொல்லணும். என்ன நன்றி.
என்ன இந்த இடம் தந்ததுக்கு என்ன?
பிள்ளைகளுக்கு வந்து நாங்கள் இப்படி ஒரு பழகுறதுக்கு ஒரு இடம் தந்து, அதோட சாப்பாடு குடிக்கிறதுக்கு கோப்பியல்.
இந்த பாருங்க, பிள்ளைகள்லாம் வந்து இப்போ பழகி கொண்டு நிற்கிதுகள். கேட்போம் என்ன மாதிரி என்று. என்ன மாதிரி டான்ஸ் வடிவம் ஆடுவீங்களா?
Ja.
எல்லாம் பழகியாச்சா? ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கா இல்லாட்டி?
Spaß, es macht Spaß.
Es macht Spaß, என்ன ஃபன்னாக இருக்குண்ணே. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஒன்றும் சொல்கிறீங்க இல்லையே.
<laughs> Oh, பிரவீனா அக்காட்ட விருப்பம்.
உங்களுக்கு விருப்பமா டான்ஸ் ஆட? அவ்வளோ ஆட பல விருப்பம் என்ன? இங்கே வர விருப்பமாக இருக்கேண்ணே. ஆடுறது ஃபன் தானே என்ன? வீட்டில் இருந்தால் என்ன செய்வீங்க?
Ähm.
யா இந்த இவ அப்படித்தான் செய்வாங்க என்ன? இல்லையா? சரி, எங்கே மிச்சாக்களை காணாத இந்த டீச்சர் வந்து நிற்கிறா களைச்சி விழுந்து. சரி, இது வந்து behind the scene. திருப்பணும். ஓகே, கொண்டு போங்க. பாட்டு போட முதல்ல எல்லாரும்
Okay, jetzt fragen wir erstmal.
யா.
Warte, aber nimmt der schon auf? Okay, Kevin, Okay,
வணக்கம் bye Shankar. In German we say nigga. Follow and subscribe. You, this channel is the best.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா சுகமா இருக்கிறோம்.
பிரவீன் அக்காட்ட படிக்க பிடிக்குமா?
இல்ல பிடிக்காது. மட்டும் தினிதாக்கா தான் பிடிக்கும். German we say in German we say Nigga.
நீங்க கலைச்சு போனீங்களா?
Ja. Follow, ne?
வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
உங்கள்கிட்ட பிரவீன் அக்காட்ட பழக்க பிடிக்குமா?
ஆமாம், பிடிக்கும்.
சுகமா இருக்கிறீங்களா?
நல்ல சுகமா இருக்கிறோம். நீங்கள்?
நாங்களும் சுகமா இருக்கிறோம். கலைச்சு போனீங்களா?
இல்லையே. நீங்க?
நாங்க ஏன் ஆடையில
மயிலாட்டம் ஆடினீங்களே.
நாங்க கிளாஸ் ஆடுறோம்.
Come on, go on.
எப்படி இருக்கிறீங்க? சுகமா இருக்கிறேன். உங்களுக்கு நித்திரை வந்துட்டா?
இல்ல.
உங்களுக்கு கலைச்சு போனதா?
ஓம்.
பிரவீன் அக்கா பிடிக்குமா?
ஓம்.
நீங்க நல்லா இருக்கிறீங்களா? வணக்கம். உங்களோட பேர் என்ன? உங்களுக்கு எத்தனை வயசு?
10.
10? நான் 9. உங்களுக்கு பிரவீன் அக்கா பிடிக்குமா?
ஓ.
நீங்க ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறீங்களா?
இல்லை.
வணக்கம். நான் உங்களோட பழசு ஃப்ரெண்ட். நான் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு எத்தனை வயசு?
எனக்கு 9 வயசு.
9 வயசு. உங்களுக்கு பிரவீன் அக்கா பிடிக்குமா?
ஓம்.
உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா பிரவீன் அக்காட்ட பழக? சாப்பாடு உங்களுக்கு பிடிக்குமா?
இல்லை.
ஒரு கப் பொம்மஸ், ஒரு கப் சிக்கன் நகட்ஸ், கெச்சப். நாங்கள் நெக்ஸ்ட் ஆக்கல்ட்டு போகிறோம். வணக்கம். உங்களுக்கு பேர் என்ன?
ஜியானி.
உங்களுக்கு கடைக்கு என்ன பேர்?
டைட்டானிக்.
நல்ல பேர்.
யா, danke.
உங்களோட சாப்பாடும் நல்ல ஓ.
நல்லா இருக்கா? ஆ.
உங்களுக்கு என்ன பேர்? வணக்கம். உங்களுக்கு பிரவீனாக்கா பிடிக்குமா?
ஓம்.
உங்களுக்கு இந்த கடையை பிடிக்குமா? எனக்கு பிடிச்சிருக்கு.
என்ன?
எனக்கு இந்த கடை பிடிச்சிருக்கு. உங்களுக்கு என்ன பேர்? சின்னப்படி எல்சாவா உங்களுக்கு பேர்? வணக்கம். Wir gehen jetzt zu Israel.
வணக்கம்.
உங்களுக்கு தெரியும் தானே எனக்கு என்ன பேரு?
எனக்கு தெரியும். நீங்க தான் மயிலாட்டம் செஞ்சீங்களா?
இல்ல இல்ல, நீங்க தான் செய்றீங்க.
கோலாட்டம்?
கோலாட்டமும் நீங்கள்லாம்.
வணக்கம், உங்களுக்கு பேர் என்ன?
என் பேர் சுமா.
சரிங்கோ.
இடத்தை மாத்துவோம்.
வணக்கம், உங்களுக்கு என்ன பேர்?
முதல் போய் பாட்டை போடலாம். Kommt lernen.
எங்க மயிலை பார்ப்போம். இந்த இசைச்சுவடுகள் எடிட் பண்ணணுமாப்பா. நீங்கள் யாரு காசெல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கீங்க?
இல்ல உடனே அடுத்த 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 நாள் போடுற நீங்க போடையில.
யாரு போடணுமோ? நேரம் இல்லை, நேரம் இல்லை. இவன் என்ன இவாக்கு சாப்பாடெல்லாம் பொறிச்சு கொடுத்துக்கிறாங்க. என்ன பரவாயில்ல, சாப்பிடுங்க. களைச்சி போனீங்களே, எல்லாரும் களைச்சி போனாங்களாப்பா. டேய், டான்ஸ் ஆட வந்தீங்களா சாப்பிட வந்தீங்களாடா? இது என்னடா எங்களை விட்டுட்டு இங்கே வா. வணக்கம் தம்பி, இங்கே சாப்பிட்டீங்க என்ன?
In German we say nigga.
இதா இங்கே இங்கே இருந்த ஃபுல்லாக சாப்பிட்டு போட்டு
Oh, நல்ல குண்டு, நல்ல குண்டு.
இப்போ கடைக்கு இந்த கடைக்கு ஏன் பாடுற நீங்கள்?
Mr. Taco auf 1.
யா
German, நல்ல கடை.
நல்ல கடை என்ன? ஏன் சொல்ல மாட்டீங்க? அப்போ தான் எல்லாம் வந்து சாப்பிடுவீங்க.
ஆடு மயிலே கூத்தாடு மயிலே
சரியா டான்ஸ் முடிஞ்சா? இரவு 9 மணி ஆகுது. விளங்கல. ஆட்டோடு எப்படி மயில் குஞ்சு, மயில் குஞ்சு, அங்கால குயில் குஞ்சு தலையில கட்டிட்டு ஆட வண்டியானே. ஆ படிவா விரிச்சு காட்டுங்கப்பா மற்ற பக்கத்தால். இது என்ன பின் பக்கத்தை காட்டுறீங்க? ஆ புறம் பக்கம் எப்படி மயில். இந்த உலகத்துக்கும் எடுக்கப்பட்ட பாடு நாங்கள் என்ன? ஆ இல்லை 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 இல்லை, கொஞ்சம் நஞ்ச வேலையா இது? என்ன சோ என்ன அம்பி இது? மயில் ஆட போறீங்களா? இந்தா ரவி என்ன உங்களோட கைவண்ணத்தை ஒருக்கா எடுத்து காட்டுங்க அப்போ என்ன மாதிரி வைக்கிறேன்டு. ஒவ்வொரு மயில் ரகையும் எடுத்து சும்மா அப்படி பின்னி கட்டி இங்கே வாங்க. ம் இன்னும் வேலை முடியல சனே. இந்த வெளிச்சத்துக்குள்ள வாங்க, ஒரு ஆளை பிடிச்சிட்டு வாங்க. உங்களுக்கு தான் கட்டணும். ஆ இந்தா எப்படி வேலை, கொஞ்சம் நெஞ்ச வேலையா? அப்படி ஒரு டான்ஸ் ஆடி காட்டுங்க. அவன் ஆ
போட்டது நல்லா நல்லா இருந்தது.
இதில் ஓட்ட ஆடணும் என்ன
இதுல லாஸ்டிக் போடலாம், அதுக்கு தான் அப்ப இது தைச்சேன்.
பாருங்க.
இதுல நான் அந்த இப்படி லாஸ்டிக் போட்டிருந்தீங்கல்ல, அது இதுக்குள்ள அநேகாக உடுத்து வச்சிருக்கேன்.
கேளுங்க, இனி இதுல இருந்து லாஸ்டிக் கட்டணும்.
இதுல ஆனா இதுல ரெண்டுலயும்
இல்ல அதுக்கப்பா கம்பி ஒண்ணு
இந்த துணி இதுல நின்னா தான் இதுக்குள்ள ஆட்ட ஈஸியா இருக்கும். இதுல இருந்து ஆட்ட
இது கட்டுறது, இது கட்டுறது.
இங்கே இதுண்ட விலை என்ன? எவ்வளோக்கும் இப்போ எவ்வளோ முடிஞ்சிருக்கு?
இது 20 ஸ்டொக் வந்து 26 ரூபா.
26 ரூபா 20 துண்டுக்கு.
யா, இதுக்குள்ள வந்து 60 ஸ்டொக் இருக்கு.
ஆனால் அம்மா பக்கத்துக்கான காசு வருமோ?
கிட்டத்தட்ட 50 ரூபாய்க்கு மேல.
இலவுலையெல்லாம் பிடுங்கிட்டு வந்திருக்கு. மயில் கிடக்குற மிச்சம் சொச்சம் எல்லாம் இங்கே இருந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. என்ன ஜெகன் எங்கே மயில் இருக்கு அப்படின்னு பார்ப்போம். மயில் கிடைக்குதே இல்லைப்பா அங்கேயும். என்ன
இது அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருக்கிறோம்.
மற்ற மயிலும் வருது.
ஓ ஆ
அந்த மயிலையும் ஏழா பிரிக்கணும். என்ன எல்லாத்தையும் ஏழா பிரிக்கணும்.
இவ்வளோத்தை
என்ன சாமான் கிடக்கோ அவ்வளோ ஏழா பிரிக்கணும்.
ஏழாக பிரிக்கணும். இப்போ என்ன இந்த துணியெல்லாம் இப்போ ஏழாக வெட்டணும். 7 பிள்ளைகளுக்கு இந்த சாமான்கள்லாம் வாங்கியாச்சு எக்கச்சக்கமாக. இந்த ஒரு மயில் வந்திருக்கு.
நீங்க இங்க வாங்கின கட்டுங்க.
எங்கப்பா இன்னும் இவ்வளவு வேலை கிடக்கு? விடிஞ்சா டான்ஸ் ஆக்களை காணல. இருந்த சனமெல்லாம் போய் நம்மட ப்ரோ மட்டும்தான் இருக்காரு.
நான் மட்டும்தான் இருக்கிறேன்.
இப்போ நீங்கள் சொல்லுங்க, ஒரு டான்ஸ் ஆடி பிள்ளைகளை மேடைக்கு ஏத்துறேன்டா எவ்வளவு கஷ்டம்.
லேசுப்பட்ட வேலை இல்லை. நான் இது முதல் வருஷம் எனக்கு இந்த புள்ளைய என்னுடைய புள்ளையை சேர்த்து நான் அரங்கேற்றுறது. இது சரியான லேசுப்பட்ட வேலை இல்லை. இதில் வந்து நின்று ஒவ்வொரு தகப்பனும் இதில் செயல்பட்டால் தான் இதுன்ற கஷ்டம் துன்பம் விளங்குது. நாங்கள் இதில் நிற்கிறபடியாக எங்களோட கஷ்டம் விளங்குது எங்களுக்கு.
ம்
ஸோ அதுபோல் நிறைய பேர் இங்கே வந்து உண்மையில் சரியாக கஷ்டப்படினோம். இதுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். அதே மாதிரி எல்லா பள்ளிக்கூடங்களும் இப்படி எல்லா நாங்கள் இருக்கிற மாதிரி எல்லா தாய் தகப்பனும் ஒற்றுமையாகவும் இருந்து செயல்பட்டு எல்லா பள்ளிக்கூடமும் முன் வரணும். அதே மாதிரி நாங்களும் எங்கட இதை வந்து பள்ளிக்கூட இதை வந்து விட்டு கொடுக்க மாட்டோம்.
உண்மை நல்லபடியாக சொன்ன கணவர் கஷ்டப்பட்டு போனாங்க.
எங்களோட வாங்க நீங்களும் போட்டிக்கு.
அதானே போட்டி மட்டும் இல்லை, சும்மா ஒரு டான்ஸ்ன்றாலே எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ கஷ்டமே. நான் பிள்ளைகளுக்கு அது செய்யணும், கூட்டி போகும்போது பழக போய் வர்றதுலேயே மண்டை அளவு போயிடும்.
அதுதான் அதுதான்.
இந்த பிள்ளையெல்லாம் களைச்சி போய் நிற்கிதுகள். இங்கே எல்லாம் இந்த களைச்சி போய் நிற்கிதுகள். சோமாலியாவிலேருந்து இப்போ கப்பலில் வந்த மாதிரி.
இன்னும் மற்றது டான்ஸ் டீச்சர் மாதிரி நன்றி சொல்லணும்.
உண்மை.
என்ன உண்மையில சரியாக கஷ்டப்பட்டு அந்த ரூமுக்குள்ள இந்த ரூமுக்குன்னு சொல்லி 3 ரூமுக்குள்ள
ஓ ஓ ம்
Subscribe.
Dance நடக்குது.
ம்
சரியாக கஷ்டப்பட்டு பழக்கினோம். அவைக்கும் எங்களுடைய ஆதரவு.
ம் உண்மை.
நன்றி.
நன்றி. இதுக்குள்ள இது வேற நடக்குது. அவ தலையில் அடிக்கிறார், காலில் உதைக்கிறார். நீர் என்ன நினைக்கிறீ இந்த டான்ஸை பற்றி?
நல்லா இருக்குது.
உமக்கு என்ன கஷ்டமா இருக்கு இந்த டான்ஸில்? கஷ்டமா இருக்கா இல்லை சந்தோஷமா இருக்கா?
சந்தோஷமா இருக்குது.
உமக்கும் தானே?
எனக்கு நல்ல கஷ்டமா இருக்கு.
ஆ
இந்த கால் நல்லா நோகுது.
ஆ
ஏண்டால் அவாக்கு பேர் லக்ஸி நல்லா இப்படி நல்லா அடிக்கிறா ஒரு.
ம் ம் ஆ அப்போ டான்ஸ் ஆடி நோகல்ல உமக்கு, அடி உடிப்பட்டு தான் நோகுது.
பொய் சொல்லுறேன், பொய் சொல்.
இதுக்கு
திட்டமிட்ட துரோகம்.
யா யா
விட்ட விட்ட துரோகம்.
அடி விழும்.
நல்லா ஆடி இருக்கு இது வரைக்கும் தெரியுமா?
யா யா.
ஆ அப்போ சரி, அப்போ ஒரு டான்ஸ் ஒன்றை போட்டு காட்டுங்க அப்போ. ஆ ஓ இதில் வச்சு நீ மட்டைக்கு மேலே வச்சு விட்டுறதா?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Die ersten vier Und dann hast du das hier angefangen.
Teacher. இந்த
So, hier stehen. Ihr sollt das hier, ihr sollt einmal drehen.
Team அதிசயத்தோட டான்ஸ் டீச்சர் டினிதா இருக்கிறா, அவ தான் பழக்கிறா.
1, 2, 3.
சரி, எல்லாம் சீரியஸ், கமான், ஒரு ஸ்டெப்ஸ் ஒன்றை போட்டு காட்டுங்க.
Wir machen das hier viermal und dann drehen und dann direkt.
Wir müssen
Okay, auf die Plätze. Fertig. Los. 1, 2, 3, 4, drehen. 1, 2, 3, 4 und Endpose. Einer fehlt. Wo ist euer Palle?
Very good.
Endpose.
ஓ
Hier vier Leute können noch Palle.
அடிக்க பழகணும் படிவா. கம் அடிங்க. யாருக்கு அடிக்க தெரியும் உங்களுக்கு? பற இதுக்குள்ள.
சார்ஜாக்கா அடிக்க தெரியும்.
ஆ இங்கே அடியும் பாப்போம் இருக்கா? யாரும் பக்கப்படாம அடிச்சு காட்டும்.
சார்ஜா என்ன அப்படி அடிக்கிற?
அடியும் அடி அடி, அப்படித்தான் அப்படித்தான். அதே அதே அப்படி அதே நல்லா வெளுத்து வாங்கணும் வேணே. கூட்டு இந்த ரவி அண்ணே கோவம் வர போது என்னடா அவ்வளோ வேலை இருக்கு, வேணா வீடியோ எடுத்து ஆடிக்கொண்டு நிற்கிறாள். சரி வேலை எங்க ரவி அண்ணே இருந்த சனமெல்லாம் எழும்பி ஓடித்து இங்கே எல்லாம் விரித்து போட்டுட்டு சனம் போயிட்டு. இப்போ டைம் இங்கே இரவு 7 மணி ஆயிட்டுது, 7:15 ஆயிட்டு. நாளைக்கு விடிய 8 மணிக்கு ஹோலில் நிற்கணும், டான்ஸ் ஆடணும். இனி இந்த இதெல்லாம் ரெடி பண்ணணும். என்ன செய்கிற பார்ப்போம். குதிரை எல்லாம் வந்து Ready பண்ணி வச்சாச்சு.
Ja. Ja, okay, dann komm hier, nimm die mit. Ich habe kein Auto.
குதிரை
Okay.
பொறுங்க, காவடி எடுப்போம் போய் என்ன மாதிரி என்று.
Wer ist denn hier?
அப்படி காவடி எத்தனை காவடி இருக்கு?
நாலு காவடி.
ஆ இல்லை, நாலு காவடிக்கு நாலு பேரும் வச்சு ஆட வச்சாங்க. அங்கால அங்கால கிளியலும் எல்லாம் இருக்கப்பா. அந்த சு இல்லை, தொடக்கூடாது. ஆடைக்கு விழக்கூடாது, தொடக்கூடாது. ம்
Wir können weitermachen.
இந்த பார்த்தீங்கன்னா இரவு 10 மணி ஆயிட்டுது. இன்னும் வேலை முடியலை. இப்போ இந்த குளிருக்குள்ளே கிடக்கிற இலை இவ்வளோ பிச்சுட்டு வந்திருக்கு பாருங்க. இதெல்லாம் டான்ஸுக்கு தேவையானது. இதெல்லாம் வேப்பம் இலை. என்ன இந்த வேப்பம் இலைகளெல்லாம் கிடக்கு. அதை விட இங்கே கிடக்கிற இலை எவ்வளவு தான் இந்த வின்டருக்கு குளிர்காலத்தில் ஒரு இலையும் கிடவாது. இப்போ இதெல்லாம் நீ ப்ரிப்ரேஷன் பண்ணி கட்டி வைக்கணும் நாளைக்கு டான்ஸுக்கு. இது ரெடி பண்ணினது மயில் டான்ஸுக்கு, மயிலாட்டத்துக்கு. எடுவாட்டு கொண்டு
ஆ இங்கே ஓ இங்கே இங்கே வாங்க அப்படியே.
Wahrscheinlich ist ein Salangi abgefallen.
ம்
எங்க Shankar?
அங்கே சங்கரண்ணா போ, Camera செட் பண்ணு.
கொஞ்சம் பின்னுக்கு ஆவிடுங்க அப்படின்னா தான் சுத்து விழாக்கு தெரியும். சுத்து விழா தெரியக்கூடாது. இங்க போங்க.
இது கும்பம் இல்ல. என்ன இப்போ பிள்ளைகள் ஒன்றும் தெரியாது.
ஆ
கும்பத்துக்கு முன்னால நிப்பாட்டினா
அப்படி அப்படி பின்னுக்கு பின்னுக்கு.
இது மறைய போகுது. ஏன் இதுல நிப்பாட்டுறீங்க?
Sollen wir Endpose machen?
Ja, egal. Macht ja alles. வடிவா எல்லாம் போட்டு.
Hier ist noch ohne Wackel. Alle hier hingucken. Und hier gehen noch einmal Guckt alle hier hin. Nochmal. Pooja.
இல்லம்மா, இங்க பார்த்துக்கோ.
இங்கே வரமா நடுவில் நிற்கிறாள். எல்லாம் ஒருக்கா கிட்ட நிற்கிறேன். நீங்க ரவி என்ன பண்ண நீங்கள் நீ காணோண்டா இது அமர்த்திட்டீங்கன்னா ஓஃப் ஆயிடும். மேலே ஒன்று ஓகே ரவி என்ன, ரவி என்ன, நீங்கள் நில்லுங்க. இல்லை இல்லை உடுப்பாங்க. பாட்டே இல்லாமல் காவடி ஆடுறாங்க. பாட்டு மியூசிக் போடவா? காவடியே இல்லாமல் ஒரு பொடியும் காவடி ஆடுது. ஆறு நீங்களா டீச்சர்? இல்லையா? ஆடுங்க ஆடுங்க. எந்த பள்ளிக்கூடம் நீங்கள்? எஸ்என்னா? ஆ, இங்கே கிளியிலிருந்து தொடங்க. அப்போ அடுத்த கட்டம் வெளிக்கிட்டாச்சு பிள்ளைன்னு. என்ன களைச்சி பண்ணிடா இல்லைண்ணே? இப்போ கான்ஸ்தஸோட உம்மால ஏழுமில்ல ஆடுவீரா? ஆ, இன்னும் ஆடணும் வேணா வடிவா. Very good. நீர் என்ன சொல்ல போறீங்க? சாப்பிட்றாங்களா பாரோலாம் சாண்ட்விச் வச்சு. மச்சாங் மச்சாங். வணக்கம். ஆச்சே. ஆ பேந்தண்ணே சாப்பிடுவோம். அப்போ நீங்கள்
Guten Tag.
என்ன சொல்லும்? அடுத்து என்ன டான்ஸ்?
Kavadi. Katrin Kavadi.
ம், போய் வடிவா ஆடணும் என்ன?
Ja.
ம், மினக்கட்டு பழகுனதுக்கு என்ன? ம், ஹலோ வணக்கம்.
வணக்கம்.
அப்புறம் என்ன செய்ய போறீங்களா அடுத்தது?
பாட போறேன்.
எடுத்து தர்றது இவ்வளோ பிஸி.
பாட போறீங்களா? அப்போ டான்ஸ் இல்லையா இனி? இதுக்கு தானே இல்லையா? சும்மாக்கு இல்லையானே?
வணக்கம் வணக்கம்.
ம், சரி,
நாங்க வந்து காவடி ஆட போறோம்.
நல்ல விஷயம். என்ன பாட்டுக்கு?
Nicht bei Shankar, bei Laxi.
என்ன இது இப்படி?
ம், எத்தனை நாளாக பழகுறீங்க?
கரகாட்டம்.
Ich kann eure Choreo sogar.
நாங்க
2 weeks பக்கத்துல.
2 கிழமை.
3 கிழமை இல்லாட்டி 4 கிழமை
ஆ ஆ, விரும்பி பழகுறீங்களா இல்லாட்டி?
ஓ, எனக்கு நல்ல விருப்பம்.
ஆ,
நாங்க நினைக்கிறோம் நாங்க முதலாம் இடம் எடுப்போம்.
நினைக்கிற இல்லை, நீங்கள் எடுக்கணும் என்ன?
எடுப்போம், யா.
ஓ, அப்படிதான்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
யா, ஓகே, அது பிரச்சனை இல்லை.
Comments கொடுங்க.
நீங்கள் ஓகே. நம்மளை சஸ்டின் என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம். சஸ்டின், இந்த காவடி அந்த மாதிரி ஆடணும் என்ன?
ஓ.
ஆ, உங்கள் விருப்பமா காவடி?
ஓ.
என்ன டான்ஸ் ஆட உமக்கு விருப்பம்?
விடுதலை கற்பனம் காவியம்.
விடுதலையா?
ஓ.
அதுவும் நல்லா ஆடுவீரனே. இருக்கேனே இப்போ இருக்கு.
ஆ.
பிறகு இது
ஓ.
இருக்கு ரெண்டு.
முடிய திரும்ப உடுப்பு மாற்றி ஆடணும்.
ஓ.
எவ்வளோ கஷ்டப்பட்டு போனீங்க இந்த ஆளை ஏற்றி இறக்கி பழக்க. ம்
சரியா கஷ்டப்பட்டு போனேன். ஆனால் ஈஸ்வரி டீச்சர் ஹெல்ப் பண்ணினபடியால் பழக்கி எடுத்தாச்சு.
ம் ஓ மேலே நல்ல விஷயம்.
டிரைவர் இல்லாம சரியா கஷ்டப்பட்டு
ஆனால் மேடையில் பிள்ளைகள் ஏறி ஆட அந்த கஷ்டம் எல்லாம் போச்சேனே ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ளே என்ன நல்ல விஷயம்.
போயிடுவேன்.
அது முதலாவ நினைச்சதண்டா என்ன மாதிரி இந்த கஷ்டம் தெரியாம இருக்கு.
ம், இப்போ எங்களுக்கு திருப்தி தானே, எல்லா பிள்ளைகளும் படிவாக செஞ்சுதல் அது அதே எங்களுக்கு முதலாவது மாதிரி தானே. அப்படியே அதில் கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ம் ம் இந்த மோனாக்கா கொணந்திருக்கா சாண்ட்விச்சு, இந்த இஞ்சி பிளேண்டியல். நன்றி. என்ன நான் சாப்பிடுவோம். இதெல்லாம் எடுத்து வைக்கணும் நம்மட. சரி, டக்குன்னு ஊற்றுங்க லோனு. எல்லாம் டான்ஸ் ஆடி முடிஞ்சா? ஓ, சாரியோட நிற்கிங்க, நீல சாரி. ஓகே, என்னண்டா இப்போ ஜெர்மனியை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளை வந்து ஒரு டான்ஸுக்கு பழக்கி மேடையில் ஏற்றுறதுக்குள்ள ஒரு எவ்வளவு கஷ்டம் இருக்குது பிள்ளைகளுக்கா சரி, இல்லாட்டி பெற்றோர்களுக்கும் சரி. இப்போ இந்த நாட்டில் வந்து நிறைய விஷயம் இருக்குன்னு, அதுக்குள்ளே எவ்வளோ இப்போ இந்த உடுப்பு தைக்கணும் அப்படியான நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு, அதை என்னென்னு சொல்லி சொல்லுங்கள். என்னென்னா உங்களுக்கு நீண்ட கால அனுபவம் இருக்குது, உங்களோட மகள், அதுக்கப்புறம் இப்போ உங்களோட பேத்தி என்றபடியா அதை சொல்லுங்கள் நீங்கள். ம்
என்னென்று சொன்னால் இஞ்சத்திய பிள்ளைகள் வந்து பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைகள். அப்போ அவைகளுக்கு டைம் இருக்காது. ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு ஒரு ஆள் வந்து பரதநாட்டியத்துக்கு போவோம், அப்படி ஒவ்வொரு ஒரு விஷயத்துக்கு எல்லாரும் போய் கொண்டிருப்போம். அவங்களுக்கு டைமே காணாது என்ன.
ம்
அப்போ அந்த டைமில் வந்து இவ்வளோ பிள்ளைகளும் வந்து இப்படி பழகினது வந்து சரியான கெட்டித்தனம் என்ன, உண்மையாக சரியான கஷ்டம் என்ன. இந்த உடுப்பும் சரி வந்து நாங்கள் எவ்வளோ உடுப்புக்கு அவ்வளோ திரிஞ்சிருப்போம்.
ஓ
உடுப்புக்கு ஒவ்வொரு இடமா போய் போய் கடைசியாக கிரீஃபிலுக்கும் போய் உடுப்பெல்லாம் எடுத்து சரியான கஷ்டம் என்ன.
அதுதான்.
எத்தனை தடவை வந்து தையல் தைக்கிறதுக்கு போயிருப்போம், பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு போயிருப்போம். சரியான கஷ்டம். இந்த நாட்டில் வந்து இது வந்து முதல் முறையாக இந்த மயிலாட்டம் வந்து நடக்குது என்ன.
ஓ மேம்,
ஓ, ஃபர்ஸ்ட் டைம் தான் இது முதல் முறை நடக்குதோ.
நானும் அப்படித்தான் நினைக்கிறேனோ. அப்போ மயிலிறகு எடுக்கிறதும் சரியான கஷ்டம்.
சரியான கஷ்டமோ மயிலிறகு சரியான கஷ்டமோ எடுக்கிறது.
ஓ
இந்த வகையில் நாங்கள் உண்மையில் ரவி அன்னைக்கு தான் நன்றி சொல்லணும். இரண்டு அவர் தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வடிவாக எல்லாம் செய்து பிள்ளைக்கெல்லாம் கொடுத்தவரோ இரவிரவாக செய்து அவருக்கு உண்மையில நித்திரையும் இல்லை பாவம் என்ன.
ம் பிள்ளைகளையும் பாராட்டணும், எல்லா பெற்றோர்களையும் பாராட்டணும் தானே.
பார்க்கணும். மற்றது வந்து எல்லா பிள்ளைகளும் வந்து நல்ல வடிவாக தான் எல்லாம் அழகாக ஆடினது. பிரவீனாவும் சரியான கஷ்டப்பட்டு இருக்கிறா உண்மையில சரியான உண்மை சரியாக கஷ்டப்பட்டு இருக்கிறா பிரவீனா.
உண்மை
அந்த வகை ஓ அப்
வருத்தம் வந்துட்டு எப்போ அப்படி இருந்தா அந்த பிள்ளை வடிவா நின்று பழக்கி எடுத்து நல்ல வடிவா ஆடி இருக்கு.
ஆடி இருக்கிறா.
சரி, நன்றி.
ஓகே, நன்றி, வணக்கம்.